வணக்கம் யூவர்ஸ். இப்போ நாம சென்னை ஆலந்தூரில் இருக்கிற மகான் ஸ்ரீ குழந்தைவேல் பரதேசி சுவாமிகளோட ஜீவசமாதியை பார்க்க போறோம். இவருடைய ஜீவசமாதி ஆலந்தூர் ஆபிரகாம் நகர்ல அமைஞ்சிருக்கு. கூடவே குழந்தைவேல் பரதேசி சுவாமிகளின் சீடரான ஆஞ்சநேயலு என்ற இயற்பெயர் கொண்ட சன்னியாசி சுபேதார் சுவாமிகளோட ஜீவசமாதியும் இங்க இருக்கு. நம்ம வேளச்சேரி சிதம்பரம் பெரிய சுவாமிகளின் முதன்மை சீடராக குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் இருந்ததாக குறிப்புகள் இருக்கு. வேளச்சேரி தண்டீஸ்வரம் கோயிலை புனரமைக்க எண்ணிய மகான் சிதம்பரம் பெரிய சுவாமிகள் அதற்காக பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாகவும் அந்த திருநீறு அவரவர்கள் செய்த வேலைக்கேற்ப பணமாக மாறியதாகவும் சொல்றாங்க. இத்தகைய சக்தி வாய்ந்த மகான் சிதம்பரம் பெரிய சுவாமிகள் முதன்மை சீடராக ஸ்ரீ குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் இருந்ததால இவரது பேராற்றலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இவர் சாங்கு சித்தர், கோழிப்பி சித்தரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர்னு சொல்றாங்க. சென்னை ராயப்பேட்டையிலிருந்து வந்த குழந்தைவேல் சுவாமிகள் ஆலந்தூர் பகுதியில் தங்கியிருந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியதா சொல்றாங்க. ஈசனின் ஆசையோடு தன்னை நாடி வருபவர்களின் கோரிக்கைகளை இவர் நிறைவேற்றி வச்சிருக்காரு. இவருடைய உபதேசங்கள்னு பார்த்தா இவர் மௌனமா இரு என்ன அடிக்கடி சொல்வாராம். மகான் குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் கடந்த 1911ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி, அதாவது மார்கழி மாதம் அஷ்டமி திதியில் காலை 3:30 மணிக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. ஆலந்தூர் EB office பின்புறம் வெட்ட வெளியில மகான் குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் மற்றும் சன்னியாசி சுபேதார் சுவாமிகளின் ஜீவசமாதிகள் இருக்கு. சன்னியாசி சுபேதார் சுவாமிகள் பற்றிய போதிய குறிப்புகள் கிடைக்காவிட்டாலும் சுபேதார் என்ற பட்டத்தின் மூலம் பிரிட்டிஷ் காலத்துல இவர் இராணுவத்துல பணியாற்றிவிட்டு பின்னர் துறவியாகி இருக்கலாம்னு கருதலாம். குழந்தைவேல் சுவாமிகளுக்கு சொந்தமான இடத்திலேயே அவருக்கு ஜீவசமாதி அமைந்திருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அந்த பகுதி குப்பை மேடாக இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த வழியாக வந்த சுந்தர் குருஜி என்பவர் அங்க ஊதுவத்தி வாசம் வருவதை பார்த்து அங்க ஜீவசமாதிகள் இருப்பதை அறிந்து அப்பகுதி மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. பின்னர் அவங்க உதவியுடன் கோபுரத்துடன் கூடிய கோயிலையும் அங்கு கட்டியிருக்காரு.
கோயில் கோபுரம் கட்டும்போது ஏணி விலகி சுந்தர் குருஜி அந்தரத்தில் இருந்ததாகவும் அப்போது தன்னை யாரோ தூக்கி பிடிச்சு இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. சுந்தர் குருஜி கீழே விழாமல் சித்தர் அவரை காப்பாற்றிருக்காருன்னு அப்பகுதி மக்கள் சொல்றாங்க. கோவில் கட்டி முடிக்கப்பட்டு பின்னாளில் குழந்தைவேல் சுவாமிகளோட கொள்ளுப்பேரன் போலி பத்திரங்கள் மூலம் இந்த இடத்தை சிலருக்கு விட்டுவிட்டதாகவும் அவர்கள் மேல்நிலை பள்ளி கட்டுவதற்கு இங்கிருந்த ஜீவசமாதி கோயில் இடித்ததாகவும் சொல்றாங்க. ஜீவசமாதி கோயில் இடிக்கப்பட்ட சில வாரங்களிலேயே இந்த நிலத்தை விற்ற குழந்தைவேல் சுவாமிகள் அண்ணன் வழி கொள்ளுப்பேரனும் இந்த நிலத்தை வாங்கி ஜீவசமாதியை இடித்தவரும் இறந்துட்டதா இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. புதர் மண்டி இருந்த நிலையில குழந்தைவேல் சுவாமிகளின் ஜீவசமாதியை கண்டுபிடித்த பகுதி மக்கள் சன்னியாசி சுபேதார் சுவாமிகளின் ஜீவசமாதியை கண்டுபிடிக்க முடியாம திணறிருக்காங்க. அப்போ அங்க வந்த பாம்பு ஒண்ணு அவருடைய ஜீவசமாதி இருக்கிற இடத்தை காட்டியதா சொல்றாங்க. தற்போது தங்களால் இயன்ற வரையில ஜீவசமாதிகளை புனரமைத்து வழிபட்டுட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் சொல்றாங்க. இந்த இடத்துல இருந்த புதர்களை இந்த பகுதியை சேர்ந்த சிறுவர் சிறுமிகள் சேர்ந்து அகற்றி இருக்காங்க. இப்போ இந்த இடம் அவங்களுக்கு விளையாட்டு கூடமாகவும் இருக்கு. இந்த ஜீவசமாதிகளில் நாள்தோறும் பூஜைகள் நடத்தப்பட்டு வருது. பௌர்ணமி, பிரதோஷம், அமாவாசை நாட்களில் இங்க சிறப்பு பூஜைகள் நடத்துறாங்க. இந்த ஜீவசமாதிகளுக்கு தாடிக்கார சுவாமிகள் கோயிலிருந்து சௌரி தெரு வழியாக செல்லலாம். நம்பிக்கையோடு சென்றால் நல்லதையே ஸ்ரீ குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் நமக்கு திருப்பி தருவார் என்றும் கடந்த 110 ஆண்டுகளாக அவரை நம்பி வருபவர்களுக்கு அவர் வழிநடத்தும் வல்லமை சித்தராக இருந்திருக்காருன்னு அப்பகுதி மக்கள் சொல்றாங்க. நீங்களும் ஒரு முறை இங்கு சென்று சித்தர்களின் ஆசை பெறணும்னு நான் விரும்புறேன். நன்றி.